வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம சேனலில் இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Rane steering system private limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கான கல்வி தகுதி எப்படி இருக்க போகுது, சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவர்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு உடனடியாக தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கான ஆட்கள் தான் தேவைப்படுது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சிருந்தால் நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000 மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் அவைலபிள் அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நேப்ஸ் ரோல் ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வழங்கப்படும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, ஓடியும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள். மந்த்லி எத்தனை ஹவர்ஸ் நம்ம ஓட்டி பார்க்குறோமோ அதற்கான அமௌண்ட் நம்மளுடைய சேலரியுடன் ஆடாகி வரும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,500 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக வழங்கப்படும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துடணும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இலவச உணவு பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை நேரங்களில் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு தங்குமிடமும் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் கூடுவாஞ்சேரி அப்படின்ற லொக்கேஷனில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, என்ன சம்பளம், என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு 100% இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.